குருவிஸ், நேற்று தான் வந்துட்டு நம்ம கூங்கா கொளுத்துட்டு போனோம். பார்த்தா இன்னைக்கு மழை பிடிச்சிச்சிங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. பூங்கா வேற என்ன ஆச்சுன்னே தெரில. ஐயோ, உள்ள எவ்வளோ தண்ணி இறங்கி இருக்குன்னு தெரில. கஷ்டப்பட்டு நேற்று ஃபுல்லாக கொளுத்தி இப்படி ஆகி போச்சு. வாரினா தான் தெரியும். கவின் காலை விட்டுக்கு போகிற உள்ள தூரம் போயிரு.
காலை கீழே விட்டுக்கு போறோம்டாடே.
எவ்வளோ தண்ணி உள்ளே போய்க்குதோ. ஐயோ கடவுளே, இதுக்கடா எவ்வளோ கஷ்டப்பட்டு பூங்காயம் பொறுக்கி கொளுத்தி மூடி சே
அடி எல்லாத்தையும் பண்ணமே.
முன்சா வேணா.
இப்படி ஆகி போச்சு.
ஏய், கொடை எடுத்துக்கல.
சத்தியமா எனக்கு கஷ்டமாயிடுச்சுப்பா.
பின்னா பொருள் உனக்கு கஷ்டமாகாதப்பா.
எப்படி எடுக்கிறது? எங்கன்னு தூக்குறது?
அதான் ஏடு, அப்பதான் ஓலையை எடுத்துட்டு சி மண் அள்ளிட்டு ஓலை எடு.
கசாத அப்படியே மண்ணு இன்னும் நிறைய
ஏ பூச்சி உள்ள போகுது.
என்ன பூரா
உள்ள போகுது, உள்ள போகுது, லதக்கு லதக்குன்னு உள்ள போகுது.
இது எப்படிதான் எடுக்கிறதுடா?
கட் பண்ணிட்டா
ஏறா ஏறா ஏறா, எத்தனை ஏறா விட்றாரா.
ஓலையை தூக்குங்க. இப்ப இப்ப அந்த ஓலையை அள்ளு போதும்.
அண்ணா இருண்ணா,
ஓலை எடு.
ஏய் இருடா, மண் ஏத்தாதான்டா ஈஸியா இருக்கு. என்னடா பேசுறா?
மண்ணு எப்படி நீ எடுக்க எடுக்க அது உள்ளதான் தெரியும்.
நான் இன்னைக்கு காலைல வேற வந்து பார்த்துட்டு காலை விட்டுட்டு போயிட்டேன்.
இரு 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 இரு.
இருண்ணா கவின் அடிப்பா, தூக்கி அடிக்க போறேன்.
நான் அதுக்கு
பயமா இருக்குப்பா. கடவுளே, ஆண்டவரே,
ஆண்டவா.
முருகா சேவல் கொடி மயில் வீரா முருகா காப்பாத்திடா.
காய்ஸ், உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. மைக்காண்ட வரணும் வைக்காத.
நிறைய செருப்புல நாஸ்தி.
பாஸ்தி அஸ்தி.
இரு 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 இரு.
ஏ எது வரைக்கும் போட்டு வச்சுது பாரு. போச்சு, மண்ணு உள்ள போவோம், மண்ணு உள்ள போவோம், மண்ணு உள்ள போவோம்.
மண்ணு சைடில் தான் போகணும்னு நினைக்கிறேன். பள்ளம் எங்குது?
பழம் கொம்பு
ஏய் அப்பயும் தாயெல்லாம் போட்டுக்கிறா உள்ள, ஒன்றும் வரா
ஆமா இல்ல, அதுக்கு தான் தாய போட்டாங்க என்னன்னு தெரியல. இப்ப மண்ணு சுரண்டிட்டேடே,
இன்னும் மண்ணு சுரண்டுண்ணா சுரண்டுண்ணா.
மண்ணு சுரண்டு
இதோ அதை அள்ளி போடணும் மேல. இன்னும் அள்ளு, நல்லா அள்ளு போடு, நல்லா அள்ளு போடு.
வை விடு. நித்திய கண்ணி கேமராவுக்கு மறைக்கிற. ஆ பூச்சி.
உள்ள போச்சு,
சைடில் போய்க்குதா?
உள்ளே போயிடுச்சு.
சரி போட்டோம் விடு.
ஏய் ஐயோ ஐயோ கடவுளே, நஞ்சு பூச்சிப்பா, உள்ள பூச்சி. ஏய்
ஏய் ஒன்றுடா.
ஏ நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ சரி பையங்க.
இது எப்படி எடுப்போம்?
சூடுலாம் ஒன்றும் இருக்காது, எடு.
சூடு இருக்காது.
இரு மண் அள்ளுங்க.
ஏய் அனலா இருக்குதுடா, நெருப்பு இருக்குதுடா.
மண் வருது.
பைய எடுத்து போட்டு பொறுக்கு, சூப்பரா இருக்குது. பையங்க எடு.
இது நின்று இருந்தா உந்து தானா?
ஏ போன் ஏ அடுத்த டைம்ல சிமெண்ட் பூசிடணும்பா.
ஆ பூசு.
அடுத்த தடவை விஜயத்துல பண்ணிடலாமா?
காய்ஸ் ரொம்ப பொடி பொடியாயிருச்சு, தண்ணி சைடில் ஃபுல்லாக இறங்கிருச்சு. சே ஐயோ டேய், இப்போ என்னடா ஒன்று சொன்ன மாதிரி பூரா பவுடரா போட்டுக்கிறா டே.
ஏ மேலோட எடுப்பா.
கேஸ் நீங்க பாருங்க.
எடு கவின், இறங்கி வேணா.
தர்ஷன் வந்து இவ்வளவு தூரம் வந்துச்சாடா?
வாடா வாடா வாடா. அதை விட அதிகம்.
ஏய் இறங்கி எடு.
ச்சே, செருப்பு ஃபுல்லாக நாஸ்தி.
குடி.
எத்திரியா? செருப்பு ஃபுல்லாக நாஸ்தி.
நல்லா இருக்குடா உண்டு.
ஐயோ.
இருலிங்க, நான் வரேன். இதுல சைடுல புறா நினைச்சு போட்டா.
என்ன போதும்.
சிமெண்ட்லாம்.